அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருட பஞ்சமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வருகிறது. அன்றைய தினம் கருடாழ்வாரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி கருடாழ்வாரை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பய உணர்வு முற்றிலும் நீங்கி தைரியமான நபராக நம்மால் வாழ முடியும். அதே சமயம் எதிர்பாராத விபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் கருடாழ்வார் நமக்கு துணை புரிவார். அப்படிப்பட்ட கருட பஞ்சமியை எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாளை கருட பஞ்சமி. கருட பஞ்சமி அன்று காலை 9 மணியிலிருந்து 10:20 மணிக்குள்ளோ அல்லது 12:05 மணியிலிருந்து 1:05 மணிக்குள்ளோ நாம் வழிபாடு செய்யலாம். அப்படி கருடாழ்வாரை வழிபாடு செய்ய இயலாதவர்கள் கௌரியை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த கருட பஞ்சமி அன்று கௌரியை நாம் வழிபாடு செய்யும் போது பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கும். வீட்டிலேயே இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் கருடாழ்வார்களுக்கு துளசி மாலை சாற்றி கொழுக்கட்டையை படைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக தர வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் கருடரின் படம் இருந்தால் அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது பெருமாளின் படத்துக்கு கருடாழ்வார் இருந்தாலும் பெருமாள் படம் மட்டுமே இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கௌரியின் படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பெருமாள் படத்தை வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் துளசி மாலை சாற்ற வேண்டும். அம்மனின் படத்தை வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் செவ்வரளி மலர்களை மாலையாக சாற்ற வேண்டும். அடுத்ததாக ஒரு சிவப்பு நிற கயிறை வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அம்மனின் மந்திரத்தை மனதிற்குள் உச்சரித்து கொண்டே அந்த சிவப்பு நிற கயிற்றில் ஒரே இடைவெளியில் 10 முடிச்சுக்கள் போட வேண்டும். பெருமாளின் படத்தை வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் பெருமாளின் மந்திரத்தை கூறிக்கொண்டு இந்த முடிச்சை போட வேண்டும். இந்த கயிற்றை சுவாமி படத்திற்கு வலது புறமாக வைத்துவிட வேண்டும். அதே போல வீட்டில் வாகனங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த வாகனங்களின் சாவியையுமே இந்த சிவப்பு கயிற்றுடன் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டையை படைத்து வைத்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து முடித்துவிட்டு வாகன சாவியை எடுத்து உரியவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அந்த கயிற்றை எடுத்து யாருக்கு பய உணர்வு வீட்டில் இருக்கிறதோ அவர்களுடைய கையில் ரக்ஷையாக கட்டிவிடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் பய உணர்வு முற்றிலும் நீங்கும். திடீர் விபத்துக்களோ அல்லது கோர விபத்துக்களோ ஏற்படாமல் தடுக்கப்படும். இதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கும். கருட பஞ்சமி தினத்தன்று இந்த முறையில் வழிபாடு செய்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கி தைரியத்துடன் செயலாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.